நாயகனே முக்கணலாதன் மகனே கந்தரக்கே மண் பிறந்த
அப்படி. ஆ ஆ
ஐயானே கந்தரக்கே முன் பிறந்த
அப்படி.
கணபதியே முன்னளவாய் வேலரக்கே முன் பிறந்த
ஆ
விநாயகரே முன்னளவாய் அந்த மானோர் மன்னம் விட்டு சீமையிலே கல்லெடுத்து சிப்பி கொண்டு சிலை செய்து ஐயா உனக்கு சீமையிலே கல்லெடுத்து சிப்பை கொண்டு சிலை செய்து
ஆ அப்படி. ஆ ஆ
அந்த கரங்கள் சிலையிலே இனாதே கருப்பண்ணா
ஆ ஆ
கரங்கள் சிலையிலே நாதே கருப்பா அருளாக காட்சி தந்தாய்.
அப்படி.
மண்ணிலே ஒரு மண்ணிலே உருவாகே பொன்னிலே சிலையாகே அந்த மானோர் மன்னத்திலே தலையே தேரோடு வீதியிலே தெருவைக்க உனை கொண்டாடே ரதமோடு வீதியிலே சதுராடி வந்த கருப்பா தங்களை கருப்பா சதுராட வந்த கருப்பா கரவா காரணா
ஆ ஆ
விளையாட வந்த கருப்பா.
அப்படியே உங்க கருப்பணசாமி ஆகப்பட்டவர் தானே. அவர் வணக்கம் முன்ன வந்தவரா, அவர் கிழக்க முன்னே தவசிருந்து அந்த வெள்ள நல்ல குதிரையிலே வெகுவரசாவாரும் ஐயா. அப்ப சட்டமர குதிரையா சகுதியிலோங்கி எடுத்து அவ தெய்வத்தான் கைவிடிச்சு இந்த கருப்பணசாமியாகப்பட்டவரே அவ எந்த விதமா வர்றான்னா அவ அண்டோ வீடு கிடுங்க ஆகாயம் கழிக்க பூமி நல்ல நடு நடங்க பூலோகம் கழிக்க.
அண்ணா
அந்த கால் சலம்பு கலகலங்க பெற்றவனே வாரும் ஐயா, உன்னேரச்ச நேரத்திலே மனம் பொறுத்து வாரும் ஐயா. இந்த கருப்பனாக வேஷம் கொண்டு அவ இந்நேர வேளையிலே இந்த ஆதிநல்ல சிவபெருமானாகப்பட்டவரும் நீ ஆதிநல்ல சிவபெருமானாகப்பட்டவரும் அவ நீ வேட்டைக்கு பயணம் என்று என்று சொல்லி நேரத்திலே இந்த கருப்பணசாமி எந்த விதமாக அவ சுட்டரிக்கும் சூரியனா அவ மட்டரிக்கும் நேரத்திலே அந்த தர்ப்பப்பிள்ளை கருப்பாயி அந்த கருவாயி உருவாயி அவ கருவாயி உருவாயி அவ நின்றதொரு கோலமையா, அவ நின்றதொரு கோலமையா, அவ கருங்கல்லு சிலையாக நீ கருங்கல்லு சிலையாக அவ சிலை வடித்ததையா, அவ சாட்ட நல்ல சுழலையா, அவ பொன்சபைக்கு கையெடுத்து அவ கட்டழக கருப்பணசாமியாகப்பட்டவர் அவ சட்டினொரு சாமமையா, அவ சாமம் ஒரு வேளையிலே அவ சாந்த மனம் குழுந்த நேரம், அவ சாந்த மனம் குழுந்த நேரம், அவ சங்கடங்கள் தீர்க்கும் நேரம், அவ மனம் பொறுத்த கருப்பா நீ மனம் பொறுத்த கருப்பா நீ மகராசா இந்நேரம் அவ மக சுமையா அவ அரணாக கட்டியப்பால் அவ முரண்ட நல்ல மொழி அழகா, அவ முத்ராட்ச பொட்டழகா, அவ முரண்ட நல்ல மொழி அழகா, அவ முத்ராட்ச பொட்டழகா, அவ கருப்பண்ண சாமி அழகா, அவ குலங்காக்கும் தெய்வமடா, அவ குலங்காக்கும் தெய்வமடா, அவ இந்நேர வேளையிலே அவ எவ்விதமா வரானா, அவ ஆட்டமைங்க மாட்டமைங்க கருப்பா ஆடழகா வாருமையா கருப்பா. அவ சட்டமர குதிரையா கருப்பா கங்காடும் இந்த மரம் கருப்பா. அவ அறுபது வருஷங்கிலேயே கருப்பா அலையிலே வீட்டு கருப்பா. ஆடி வரும் வேளையிலே கருப்பா ஆனந்தமே பூரணிது கருப்பா. உங்க வந்து நேரத்தில கருப்பா குணமகனே வாரையா கருப்பா, எல்லாம் குதி குதிச்சு கருப்பா, பணம் வாரையா கருப்பா. நீ கோபக்கார தெய்வம் என்று சொல்லி அவர் காசு பணம் கொடுத்தவரா கருப்பண்ண சாமி ஐயா. அந்த கருப்பண்ணாக உருவெடுத்து அந்த வீதிவளம் வருகையிலே அந்த தேடி வந்த குல மக்களை தேடி, அவர் சேரி நல்ல மக்களை தேடி, அவர் குலகாக்க பிறந்தவரை என்று சொல்லி போன மக்கள் அரச வட்டமானவனும் அவர் போன பக்கம் பெற்று பெரிய குடியாக வேணும். அவர் கேட்ட வரங்களையும் கேள்வியாய் தந்திடவே அவன் அட்டமுடனே வாரையா. அவன் அட்டமுடனே ஒரு வேளையிலே நீ மடியேந்தி கேட்டவர்க்கு நீ மாறாம வரம் கொடுப்பு, நீ சிரசேந்தி கேட்டவர்க்கு நீ சிந்தாமே வரம் கொடுப்பு. அவர் கேட்ட வரங்களையும் எல்லாம் கொடுத்து அந்த கருப்பணசாமியாகப்பட்டவர் அந்த குலத்துக்கு வேணும் என்று சொல்லி நான் இவ்விடத்திலே உருவாகி, நான் இவ்விடத்திலே உருவாகி அவன் எல்லையிலே காப்பவரா, நீ எதிர்கொண்டு நாங்களச்சு, நீ எல்லையிலே காப்பவரா, நீ எதிர்கொண்டு நாங்களச்சு. அவன் மனமுறத்த கருப்பணசாமி அவன் வாரரையா கோட்டை தேடி அவன் பதினெட்டாம் படியிலே நீ காவலாக நின்றவனா, அவன் பதினெட்டாம் படியிலே நீ காவலாக நின்றவரா. அவன் மூத்ததொரு மலையாளம் அவன் முண்டு கட்டி முன்னருக்கும், அவன் மூத்ததொரு மலையாளம் அவன் மலையாள தேசம் விட்டு அவன் கருப்பணசாமியாகப்பட்டவர் அவன் மானூர் இல்ல தேடி நீ மகாராசா ஒரு வேளையிலே அவன் விதமா வர்றான்னா வாரி மயிர் முடிஞ்சு அஜீரத்து கொண்டாயிட்டு, வாரி மயிர் முடிஞ்சு அஜீரத்து கொண்டாயிட்டு, கொண்டல்ல கொண்டாக்கார கருப்பண்ணசாமி பணம் பொறுத்து வாராரையா கருப்பண்ணசாமி.
கொண்டாயிட்டு
ஒக்கி பரம்பு வேணும் ஐயா, உலகாக்க வேணும் ஐயா, ஒக்கி பரம்பு வேணும் ஐயா, உலகாக்க வேணும் ஐயா. கூட பிறந்த மண்ணா கூட்டு பால் உண்ட மண்ணா, கூட பிறந்த மண்ணா கூட்டு பால் உண்ட மண்ணா.
தொங்க விட்டு எங்க கருப்பா போராட வந்தேனடா எங்க கருப்பா.
இருக்கிறையா இல்லையா இந்நேர நாளாச்சு, இருக்கிறையா இல்லையா இந்நேர நாளாச்சு, அடியேனு வருகிறது அதுக்கு எட்டலையோ, அடியேன வருகிறது அதுக்கு எட்டலையோ.
கண்ணழக கொண்டவனே எங்க கருப்பசாமியாடா, கண்ணழக கொண்டவனே எங்க கருப்பசாமியாடா, பையரக்க கொண்டவனே கேட்கபடி கருப்பண்ணா, பையரக்க கொண்டவனே கேட்கபடி கருப்பண்ணா.
ஓடுகிற கங்கையிலே ஒரு குடம் மணி எடுத்து, ஓடுகிற கங்கையிலே ஒரு குடம் மணி எடுத்து, நீருக்குள்ள நின்றவரா இளகுழைந்த கருப்பண்ணா, நீருக்குள்ள நின்றவரா இளகுழைந்த கருப்பண்ணா.
எங்க குலகரப்பனா விளையாட வந்தவனே எங்க குலகரப்பனா, அன்பான சரணறிந்தோ எங்க குலகரப்பனா, போராட வந்தவனே கேட்கபடி கருப்பண்ணா.
ஆனாடு கோனாடு அழகு கொண்டி வளநாடு, அவ சிறுத்தாரும் முடியூரு சின்னதொரு பொன்னி வளநாடு விட்டு, அவரை பொன்னி வளநாட விட்டு கூட பிறந்த மன்னா, அவ கூட்டுப்பால் உண்ட மன்னா, என் தங்கமே அவ சேர பிறந்த மன்னா, அவ செல்வப்பாடு உண்ட மன்னா, அவ ஒன்பது தூர வாசலிலே நீ காவலுக்கு கெட்டிக்காரா, நீ கனமொழியில் நீ இறங்கி அவன் பணம் கொடுத்த வேளையிலே அந்த வீதியெல்லாம் அலைந்து திரிந்து, அவன் வீதியெல்லாம் அலைந்து திரிந்து அவன் மக்களை பார்த்து பரிவர்த்தம் கோடி என்று நீ மக்களை பாடவே கட்டழக கருப்பண சாமியாகப்பட்டவன். அவன் குட்டி நல்ல விரமெடுத்து அவன் கொக்கி தவம் புரிந்தவரா, அவன் வெள்ளிக்கட்டு விரமெடுத்து அவன் விளையாடும் நேரமையா, அவன் தங்கக்கட்டு விரமெடுத்து அவன் தனிப்பயணம் கொண்ட நேரத்தில் அவன் அலங்கார கருப்பண்ணா, அவன் ஓங்கார கருப்பண்ணா, அவன் அக்கா தங்க ஏழு பேரை கூட்டிக் கொண்டு, நீ அக்கா தங்க ஏழு பேரை கூட்டிக் கொண்டு நீ நேர வேளையில நீ வெள்ள நல்ல குதிரை ஏறி அவன் எவ்விதமா வரான்னா, அவன் தாண்டுரடா தாண்டுரடா குதிரையில ஒளி எழுந்த நேரத்தில் கருப்பசாமியே
எங்க கருப்பா
எங்க கருப்பா குணமகனே எங்க கருப்பா இந்த கருப்பு ரோடு கொண்டவரா எங்க கருப்பா, சதுராடி நின்றவளே எங்க கருப்பா.
போராடே வந்தனவா எங்க கருப்பா.
மஞ்சள் தலகா கருப்பணசாமி, மகராசாவ கருப்பணசாமி.
வெள்ளை கட்ட பிரம்பெடுத்தார் விளையாட வந்த கருப்பார். அருவா பறக்க முன்னே கருவாக சமஞ்ச கருப்பண்ணா
அவே
அண்ணா உனக்கே வெள்ளை கட்ட பிரம்பெடுத்து விளையாட வந்த கருப்பண்ணா. அருவா பறக்க முன்னே கருவாக சமஞ்ச கருப்பண்ணா. மீசை நல்லா முறைக்கழகா, ஓய் மீசை நல்லா முறைக்கழகா, இங்கோவ சொல்லழகா.
அவே
அப்படியே வளர மீசை வல்லையம்மா துடிக்க, இருந்தவர மீசை ஈட்டிய போல் துடிக்க, ஈட்டை கம்பி வேட்டி கட்டி கோட நல்ல கொண்ட போட்டு கொட்டமத்த பொன்னழகா குண்டச்சடி கையில் எடுத்து குதிச்சோடி வந்த அன்று சாய்ந்திர வேளையிலே ஆண்மரத்தை கல்லறக்கை அணி சாயும் வேளையிலே பொன்மரத்தை கல்லறக்கை பொழுது சாயும் வேளையிலே கண்ண கஞ்சாவு மயக்கத்திலே அவனுடைய மயக்கத்திலே இந்த போதையில திக்கமுக்காடு இந்த திசை மாறி போகாமல் ஆதி கருப்பண்ண சாமி அவர் செடியை களைச்ச விட்டார்.
அவே ஆ ஆ அவே ஆ ஆ அவே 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 ஆ அவே ஆ அவே ஆ ஆ அப்படி
சென்னாய் தும்பதத்தை காட்டை களைச்ச விட்டு கருணாய் தும்பதத்தை கட்டக்கொலாய் துப்பாக்கி கையிலெடுத்து ஆதி கருப்பண்ண சாமி வெள்ளி பிடியருவார், வெளிநாட்டை வீட்டருவார், தங்க பிடியருவார், வெளிநாட்டை வீட்டருவார்.
சபாஸ் ஆ ஆ அப்படி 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 ஆ
கருப்புடை தானே மேற்கே மலையாளம் மலையாள எல்லையிலே விளையாட பெண் பிறந்து அந்த வெள்ள குதிரையிலே அந்த வெள்ள குதிரையிலே விளையாட வந்த கருப்பா நல்ல மர குதிரை பஞ்சால சீடி வச்சு சீடிய கையில உடைச்சு ஒன்னாம் ஜாமம் ரெண்டாம் ஜாமத்தில் மூணாம் ஜாமத்திலே இந்த மாணவர் மன்னத்திலே கிழக்க முகமாகவே கிழக்க முகமாகவே ஆதி கரபண்ண சாமி கோப்பை கையிலே.
ஆ அப்படி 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 ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆ அப்படி ஆ ஆ அப்படி.